ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணு. கொஷின் பாருங்கள். ஒரு மனிதனின் உயரம் நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர், இதனை மீட்டரில் குறிக்க. அப்போ நம்ம சென்டிமீட்டர் மீட்டராக மாற்றணும்னா சென்டிமீட்டரை விட மீட்டர் அலகு பெருசு. அப்போது ஒரு மீட்டர்னால் நூறு சென்டிமீட்டரை குறிக்கும். அப்போ நூறுனா இதை நூறால் வகுத்துட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிருக்கும். அப்போ இது சைடில் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு சென்டிமீட்டர்னால் ஒன்று பை நூறு மீட்டருக்கு சமம். அப்போது ஒன்று பை நூறுனா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வந்துச்சுன்னா என்ன வரும்? பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று மீட்டருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இது சைடில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு மனிதனின் உயரம் என்ன கொடுத்துக்கிறாங்க? நூற்றி அறுபத்தி அஞ்சு சென்டிமீட்டர். இப்போது நம்ம தர்ஃபோர் மனிதனின் உயரம் is equal to நூற்றி அறுபத்தி அஞ்சு பை நூறு. அப்போ இது மீட்டராக மாறிடும். அப்போ நூறால் வகுத்திங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி வரும் புள்ளி வரும். அப்போ ஒன்று ரெண்டுனா இங்கே ஒன்றுக்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் மனிதனின் உயரம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். அவ்வளோதான் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணு முடிஞ்சிச்சு.